பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் விழா கல்வி வளர்ச்சி நாளாக மிகச் சிறப்பாக கம்பரசம்பேட்டை பெரியார் நகரில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இனிய விழாவை மிக அற்புதமாக நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய பள்ளியின் தலைமை ஆசிரியர் அன்பு நண்பர் சுகுமார் சார் அவர்களையும், உதவி ஆசிரியர்கள் இருவரையும், வணக்கத்திற்குரிய பெற்றோர்களையும், அன்பு மாணவ செல்வங்களையும், இந்த விழாவில் மிகச்சிறப்பாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மிகுந்த அன்புக்குரிய ஃபாஸ்ட் நியூஸ் பாபு அருமை நண்பர் அவர்களையும் மிகுந்த அன்போடு வணங்கி மகிழ்கின்றேன். ஆஹ் உண்மையிலே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு இந்த பள்ளியில அந்தநல்லூர் ஒன்றியத்துக்கு நான் வந்த பிறகு முதல்ல நான் கலந்து கொண்ட நிகழ்வும் இந்த பள்ளியில தான். அன்னைக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு நிகழ்வா இருந்தது. மரக்கன்றெல்லாம் நட்டு பள்ளிக்கு அன்பளிப்பெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க அன்னைக்கு. அந்த நிகழ்வுல தான் நான் முதல் முறையா கலந்துக்கிட்டேன். அதே மாதிரி இன்னைக்கு இந்த கல்வி வளர்ச்சி நாள் விழாவுக்கு எந்த பள்ளியில இருந்து நம்மளை அழைப்பு விடுறாங்க அப்படின்னு பார்க்கலாம்னு நினைக்கும் போது முதல் அழைப்பு இங்கிருந்து தான் வந்தது, கம்பரசம்பேட்டையில இருந்து தான் வந்தது. சார் தான் கூப்பிட்டாங்க என்னைய. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் நான் என்ன பாக்குறேன்னாக்க, காமராஜருடைய பிறந்த நாள் விழாவை கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம். உண்மையிலே அந்த கல்வி வளர்ச்சிய நான் இந்த இடத்துல நான் பாக்குறேன். இந்த பள்ளிக்கு எனக்கு மிகுந்த பாராட்டுக்களை நான் தெரிவிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விழா அப்படின்னு சொன்னா ஒரு நாலு குழந்தைங்க பாடுவாங்க, நாலு பேர் பேசுவாங்க, நாலு பேரு ஆஹ் அவங்க தயாரிச்சு வச்சிருப்பாங்க. டீச்சர்ஸ் வந்து ஒரு நாலஞ்சு குழந்தைங்களை தயார் பண்ணி வச்சிருப்பாங்க. அவங்க இன்னைக்கு அந்த முன்னாடி வந்து நின்னு அதை நிகழ்த்திட்டு பரிசை வாங்கிட்டு போவாங்க. ஆஹ் அந்த மாதிரி இல்லாம உண்மையான கல்வி வளர்ச்சி நாளா யாரையுமே விட்டுறாம பள்ளிக்கூடத்துல இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களையும் முன்னாடி வரவழைச்சு அவங்களுக்கு தெரிஞ்ச எதை வேணாலும் எதுனாலும், அது காமராஜரை பத்தி தான் பாடணும் பேசணும்னு இல்ல, அது தெரியலன்னா நீ படிச்ச எதையாவது ஒன்ன முன்னாடி வந்து நின்னு சொல்லு அப்படின்னு சொல்லி உக்காந்து இருக்கிற பள்ளியில இருக்கக்கூடிய எல்லா குழந்தையும் ஏதோ ஒரு பாடலை இந்த இடத்துல முன்னாடி வந்து பாடி அவங்களுக்கான பரிசையும் கொடுத்து குழந்தைங்க எல்லார் கையிலையும் பரிசோட மகிழ்ச்சியோட அமர்ந்து இருக்கக்கூடிய இதை வந்து உண்மையான கல்வி வளர்ச்சினாலா நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்கள். இதுதான் நாங்க எதிர்பார்க்கிறது. கல்வி எல்லாருக்கும் போய் சேரணும். ஒரு குறிப்பிட்ட குழந்தைகளுக்கு மட்டும் கல்வி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. நல்லா படிக்கிற பிள்ளை மட்டும் இன்னைக்கு வட்டார கல்வி அலுவலர் வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி நல்லா படிக்கிற புள்ள பேசி பரிசு வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இல்ல. எல்லா புள்ளையும் கலந்தது, எல்லாருக்கும் திறமை இருக்கு, எல்லாருக்குள்ளாரையும் நிறைய திறமை இருக்கு. எல்லா குழந்தையும் சமமா நிக்க வச்சு அந்த இடத்துல எல்லா குழந்தைகளுக்கும் கையில பரிசை கொடுத்து இப்ப எல்லாரும் இப்படி அழகா உட்கார்ந்துருக்காங்க பாருங்க பரிசோட. இதுதான் உண்மையான கல்வி வளர்ச்சியா நான் நினைக்கிறேன். இது இப்படி முன்னெடுத்த பள்ளி நிர்வாகத்துக்கு என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுக்கள். நல்லா இருந்தது. நிறைய பேர் அவர் எங்க பிறந்தாங்க, அவருடைய அம்மா அப்பா பேரு என்ன, அவருக்கு அவர் எத்தனை ஆண்டுகள் முதலமைச்சராய் இருந்தாரு அப்படிங்கிறத பேச்சா பேசுனாங்க, பாடலா பாடுனாங்க. ஆஹ் அதை விட இன்னொருத்தர் ஆங்கிலத்துல ஒருத்தன் பேசுனா, இன்னொரு பாப்பா வந்து காமராஜராவே மாறி நான் அப்படின்னு நான் அப்படின்னு சொல்லி அப்படியே தன் வரலாறு சொல்றது மாதிரி ஒரு பாப்பா பேசுனாங்க. இந்த மாதிரி பல தரப்பட்ட விஷயங்களை குழந்தைங்க ரொம்ப அழகா சொன்னாங்க. முதல்ல வந்த ஆளு துருவனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி மகிழினி ரெண்டாவது முறையும் ரொம்ப நல்லா பேசுனீங்க. அதுக்கப்புறம் கடைசியா பரிசே எனக்கு இல்ல, ஆனாலும் நான் வந்து ஏதாவது ஒரு பாட்டு பாடி ஒரு பரிசு வாங்கிட்டு போவேன்னு ஒரு நாலு பேர் வந்து நின்னாங்க பாருங்க. அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எல்லாமே நல்லா இருந்தது இன்னைக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுதான் உண்மையான கல்வி வளர்ச்சி. குழந்தைங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சொல்றேன், கல்விதான் அழியாத செல்வம். கடைசி வரைக்கும் நம்ம சாகுற வரைக்கும் நம்மளோட கூட வரக்கூடியது எது? கல்வி. உங்களுக்கு தெரியும் யார் யாரு எவ்வளவு தூரத்துக்கு வருவாங்கன்னு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவிங்கிற மாதிரி எல்லாம் பாதி பாதி தூரத்துல எல்லாம் போயிடும். நம்ம சேர்த்து வச்ச எல்லா சொத்துமே என்ன செஞ்சிடும்? போயிடும். கடைசி வரைக்கும் நம்மளோட வரக்கூடியது எதுன்னா நம்மளுடைய கல்வி. அந்த கல்வி தான் நம்மளை எட்டாத உயரத்துக்கெல்லாம் கொண்டு போய் நிக்கும். சரியா? அசுரன் படம் பாத்தீங்களா? அசுரன் படம் பார்த்திருப்பீங்க எல்லாரும். அதுல கடைசி சீனு சிதம்பரம் சொல்லுவார்ல, சிதம்பரம் படிச்சுக்கடா, மத்ததெல்லாம் என்ன பண்ணிருவாங்க, புடுங்கிட்டு விட்டுருவாங்க. கல்வியை மட்டும்தான் பிடுங்க முடியாது. ரெண்டாவது, நம்ம படிச்சுதான் ஒருத்தரை என்ன பண்ணணும், அவங்கள பழி வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா படிச்சுக்க. ஆனா படிச்சு அவங்க செஞ்ச விஷயத்த நீ என்ன பண்ணிராத, செய்யக்கூடாது, நல்லவனா இருக்கணும் அப்படின்னு படிக்கணும், படிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். சரியா? கல்வி, கல்விதான் கடைசி வரைக்கும் நம்மளோட இருக்கக்கூடியது. கல்விதான் நம்மளை கொண்டு போய் உயரமான இடத்துல கொண்டாந்து என்ன பண்ணும், உட்கார வைக்கும். இன்னைக்கு அம்மா வட்டார கல்வி அலுவலர் அந்த இடத்துல நான் நிக்கிறேன்னா எது? என்னுடைய கல்வி. நான் படிச்ச படிப்பு என்னை கொண்டாந்து இப்படி நிறுத்தி இருக்கு. தலைமை ஆசிரியரா இருக்காங்க, ஆசிரியரா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய படிப்பு இன்னைக்கு அந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. கடைசி வரைக்கும் நம்ம என்ன பண்ணணும், படிக்கணும். உங்களுக்கு நீங்க எல்லாம் படிச்சு நல்லா வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களை அரசாங்கம் ஏற்படுத்தி உங்களுக்கு இந்த வசதி வாய்ப்புகளை செஞ்சிருக்காங்க. அரசாங்கம் செஞ்ச வசதிகளையும் தாண்டி இந்த பள்ளிக்கூடத்துல நிறைய வசதி இருக்கு. குளிர்சாதன வசதியோட நீங்க இருக்கிறீங்க இந்த இடத்துல. நிறைய நல்லா இருக்கு, ரொம்ப தன்னிறைவு பெற்ற ஒரு பள்ளியா இருக்கு. வாழ்த்துக்கள் இந்த இடத்துல இருக்கிறது. பெற்றோர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொன்னாக்க, ஆஹ் பெற்றோர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், நீங்க இந்த பள்ளியுடைய ஒவ்வொரு முயற்சியிலையும் தலைமை ஆசிரியர் ஆசிரியர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையும் நீங்க இன்னைக்கு வந்தது மாதிரி தொடர்ந்து பங்கெடுக்கணும். இது வந்து நம்முடைய பள்ளி, இது நாங்க வேலைக்கு தான் வந்திருக்கிறோம், இது உங்களுடைய பள்ளி. இன்னும் சொல்ல போனா நம்முடைய பள்ளின்னு நான் சேர்த்து சொல்லிக்கிறேன். இன்னும் நல்லா சொல்லணும்னா நீங்க பெருமையா இது எங்களோட பள்ளிக்கூடம், எங்க ஊரு, எங்க பள்ளிக்கூடம், இந்த பள்ளிக்கூடத்தை கோவிலுக்கு அடுத்தபடியா சுத்தமா வச்சுக்க வேண்டியது அல்லது கோவில் மாதிரி வச்சுக்க வேண்டியது எங்க கடமை அப்படின்னு யாரு நினைக்கணும்? நீங்க நினைக்கணும். சரியா? இத பாதுகாக்கணும், இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் பாதுகாக்கணும். ஏன் இதை நான் அழுத்தமா உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இப்படி குழந்தைங்க இருக்கக்கூடிய இவ்வளவு நல்ல இடத்துல கொஞ்சம் முன்னாடி என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, ஆஹ் நான் அப்படி முகப்புல நான் வரலான்னு நினைச்சேன், அப்படி வரும்போது என்ன இருக்கு, ஆஹ் கொஞ்சம் தண்ணி அப்படி கழிவு நீர் போயிட்டு இருக்கு, போகலாமா? அப்படி எப்படி ஒரு இடம் இது, இது ஒரு கோவில் இல்லையா? இந்த இடத்துல அப்படி போகலாமா? அது அப்படி போகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு எல்லாத்துக்கும் வேற மத்தவங்களை எதிர்பார்க்க கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை யார் பண்ணிடலாம்? நம்மளே செஞ்சிடலாம். நம்ம புள்ள எவ்வளவு அழகா கிளப்பி அனுப்புறீங்க. அப்படி வரும்போது அந்த அதெல்லாம் மிதிச்சுட்டு குழந்தைங்க வரக்கூடாது, நல்லபடியா வரணும் இல்லையா? அதனால இந்த ஒரு செகண்ட் இந்த நான் கூப்பிடுற மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கணும், அதை பாதுகாக்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். அடுத்தது நான் வந்து காமராஜரை பத்தி நான் இன்னைக்கு உங்ககிட்ட பேசணும் இல்லையா? காமராஜரை பத்தி உங்ககிட்ட நானு ஒரு விஷயம் மட்டும், பெரிய பெரியவங்களா இருக்கிறதுனால எல்லாருக்கும் பொதுவான ஒரு தகவலை சொல்றேன். படிக்காத மேதை, கர்ம வீரர், கிங் மேக்கர், கல்விக்கண் திறந்தவர் இல்லையா, ஏழை பங்காளன், என்னென்ன பேரு சொல்லணுமோ அவ்வளோ பேரையும் சொல்லலாம். அப்படி ஒரு நல்ல பேருக்கு சொந்தக்காரர் யாரு? காமராசர். கிங் மேக்கர் அப்படின்னு ஒரு பையன் பேசும்போது சொன்னான் இன்னைக்கு, அதனால எனக்கு அந்த ஞாபகத்துக்கு வருது. அவர் கிங் மேக்கர் அப்படின்னு அவருக்கு எப்படி பேரு அப்படின்னா உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. ஜவஹர்லால் நேரு எவ்வளவு பெரியவர், எல்லாரும் படிச்சிருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு முறை என்ன செய்யறாரு, அவரு இது கொடுத்துருங்க, மீட்டிங்ல இருக்காங்க, கொஞ்சம் லேட்டா பேசுறாங்க. அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு இடம் ஒரு முறை கொஞ்சம் வருத்தத்தோட உட்கார்ந்து இருக்கிறாரு, வருத்தமா கொஞ்சம் உட்கார்ந்து இருக்கிறாரு. அவர் வருத்தத்துல இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சீனாவோட நம்ம இந்தியாவுக்கு ஒரு நல்ல தொடர்பு இல்லை, ஒரு பகை, லேசா பகை வந்துருச்சு. பகை வந்ததுனால அடுத்து போர் வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயம். அப்படி போர் வந்துருச்சுன்னா நமக்கு இராணுவ தளவாடங்கள் நிறைய நம்ம கிட்ட வேணுமே அப்படின்னு நிறைய அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்றாரு நேரு. ஆனா எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. ஆனா அமெரிக்காவில இருந்து அந்த இராணுவ தளவாடங்கள் இந்தியாவுக்கு வரல. ஏன் வரல அப்படின்னாக்க, அங்க இருக்கக்கூடிய ஒரு வங்கி அதிகாரி, பேங்க் மேனேஜர், அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா அந்த அமெரிக்கால இருக்கக்கூடிய வங்கி அதிகாரி ஒரு கையெழுத்து போடணும், போட்டாதான் அமெரிக்காவில இருந்து அந்த ராணுவ தளவாடங்கள் நம்ம இந்தியாவுக்கு வரும். அவர் போடாததுனால வரல. இந்த கவலையில நேரு உட்கார்ந்திருக்கார். அவர் அப்படி சோகமா இருக்கும்போது அவரோட பக்கத்துல இருந்தது யாரு அப்படின்னா காமராஜர் பக்கத்துல இருக்கிறாரு. பக்கத்துல இருந்து அப்படி நேரு ரொம்ப சோகமா இருக்கிறத பார்த்துட்டு இவர் அவர்கிட்ட என்ன பண்றாரு, கேக்குறாரு, என்ன சோகம் என்ன கவலை அப்படின்னு கேக்குறாரு. அப்ப நேரு நினைக்கிறாரு, இவர்கிட்ட சொல்லலாமா, இவர்கிட்ட சொன்னா இவருக்கு புரியுமா, இவரு கொஞ்சம் நம்ம சொல்றோம்ல படிக்காதவரு, இவருக்கு புரியுமா அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் உடனே அவர் நேரு, இவர் கிங் மேக்கர் ஆச்சே, இவர் ரொம்ப ரொம்ப மேதை ஆச்சே, இவர் கிங் மேக்கர் ஆச்சே, அப்ப ஏன் இவர்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது, சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. அமெரிக்கால இருக்கக்கூடிய வங்கி என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க. அவங்க கையெழுத்து போடாததுனால ராணுவ தளவாடங்கள் அங்கிருந்து நமக்கு என்ன பண்ண மாட்டேங்குது, வரமாட்டேங்குது அப்படின்னு இவர் சொன்ன உடனே காமராஜர் என்ன தெரியுமா சொன்னாரு, அவர் கடை நம்ம ஊர்ல இருக்கா இல்லையா, அவரு கடை நம்ம ஊர்ல இருக்கான்னு அப்படின்னு அடுத்த கேள்வியை கேக்குறாரு. உடனே நேரு புரியாம என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே இவர் சொல்றாரு, அமெரிக்காவுல உள்ள வங்கி, அவங்க வங்கி நம்ம ஊர்ல இருக்கா இல்லையா, அவங்க கடை அமெரிக்கா வங்கி நம்ம ஊர்ல இருக்கா இல்லையான்னு கேக்குறாரு. உடனே என்ன சொல்றாரு நேரு, இருக்கு, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் வங்கி நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு. உடனே காமராஜர் அதை இழுத்து மூடுங்க, அதை இழுத்து மூடிருங்க, நம்மளுக்கு கையெழுத்து போடாத ஆளு நம்ம ஊர்ல வந்து இருந்து பொழைக்கிறதுக்கு நாம ஏன் விடணும்? கேள்வி நல்லா இருக்கா இல்லையா? நல்லா இருக்கா இல்லையா? நமக்கு கையெழுத்து, நமக்கு அனுமதி கொடுக்காத ஆளு நம்ம ஊர்ல வந்து இருந்து இருக்கிறதுக்கு நாம ஏன் அனுமதிக்கணும் அவங்க பொழைக்கிறதுக்கு அப்படின்னு சொன்ன உடனே நேரு உடனே மகிழ்ச்சி அடைஞ்சிடுறாரு. உடனே உடனே என்ன பண்ணிடுறாரு, நம்ம இந்தியால இருக்கக்கூடிய அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் வங்கிய இழுத்து மூடுங்க, எல்லாரும் கிளம்பி அமெரிக்காவுக்கு போங்கன்னு உடனே என்ன பண்ணிடுறாரு, உத்தரவை போட்டுறாரு. உத்தரவை போட்ட உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, உடனே பயந்துகிட்டு அங்க நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்காவுல கையெழுத்த போட்டு ராணுவ தளவாடங்களை அனுப்பி வச்சுட்டாங்க. உண்மையிலே காமராஜர் கிங் மேக்கரா இல்லையா? கை தட்டலாம்ல அவருக்கு. கிங் மேக்கர் எப்படி பாருங்க, அதாவது படிக்காதவரு, ஆனா எப்படி யோசனை பாருங்க. யாருக்கு யோசனை சொல்லி இருக்கிறாரு? பாரத பிரதமருக்கு. பாரத பிரதமரா இருந்த ஜவஹர்லால் நேருவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்து இருந்த அந்த நேரத்துல அவருக்கான விஷயத்த சொன்னவரு காமராஜர். மிகப்பெரிய மனிதர், எல்லாருக்கும் எளிமை, ஏழை பங்காளன்னு சொல்லுவாங்க, ரொம்ப எளிமையானவரு. அவர் கல்வி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனாலதான் உங்க எல்லாருக்கும் நிறைய பள்ளிகளை திறந்தார், ஆயிரக்கணக்கான பள்ளிகளை திறந்தார்னு இந்த குழந்தைங்க இன்னைக்கு சொன்னாங்க. நான் பேசுறதெல்லாம் இன்னைக்கு இந்த குழந்தைங்க சொன்னதை வச்சு சொல்றேன்.
ஆயிரம் பள்ளிகளுக்கு திறந்தார், ஆயிரத்திற்கு மேலான பள்ளிகளை திற பள்ளிக்கூடத்தை திறந்துட்டாரு. கல்விதான் முக்கியம், இந்த பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிக்கணும்னு பள்ளிக்கூடத்தை திறந்துட்டாரு. ஆனா பள்ளிக்கூடத்துக்கு வராத ஒரு குழந்தைய பார்த்து ஏன் வரலன்னு கேட்கும் போது அவன் என்ன சொல்றான்? சாப்பாடு யாரு போடுவா? உடனே என்ன கொடுக்குறாரு குழந்தைங்களுக்கு? உணவையும் சேர்த்து கொடுக்கணும், குழந்தைங்களுக்கு சாப்பாடும் கொடுக்கணும், அப்பதான் அந்த குழந்தைங்க படிக்க முடியும்னு. இப்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல, காலை உணவும் இங்கேயே கொடுக்குறோம் நாங்க, மதிய உணவும் இங்கே கொடுக்குறோம், எல்லா பொருட்களும் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம், மகிழ்ச்சியா குழந்தைங்க இருக்கிறாங்க. உங்களுடைய கடமை என்னன்னா, இந்த பள்ளிக்கூடத்துக்கு தினம் குழந்தைங்களை சுகாதார முறைப்படி சுத்தமா அழகா நல்லா அனுப்ப வேண்டியது உங்க கடமை. நீங்க அப்படி மட்டும் குழந்தைங்களை அனுப்பிட்டீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய சிறப்பான ஆசிரியர்கள் நல்லா பாத்துக்குவாங்க. இதை விட என்ன வேணும் உங்களுக்கு? அற்புதமான ஆசிரியர்கள் இருக்காங்க, நல்லா பாத்துக்குவாங்க உங்களை. உங்க குழந்தைங்களை நல்ல கல்வி வேணும். எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் குழந்தைங்களுக்கு கல்வி கொடுக்கறதுல கொஞ்சம் கூட தயங்க கூடாது. நீங்க ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காம குழந்தைங்களை அனுப்பணும். அது ரொம்ப என்னுடைய அன்பான வேண்டுகோளா நீங்க வச்சுக்கோங்க. பெற்றோர்களை தான் நான் இன்னைக்கு பார்க்கணும்னு நினைச்சது, உங்களை தான் நான் இன்னைக்கு பார்க்கணும்னு நினைச்சேன். ஏன்னா ஆஹ் உங்ககிட்டதான் இதை பத்தி எல்லாம் சொல்லணும் அப்படின்னுட்டு வந்ததுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கல்வியை எந்த சந்தர்ப்பத்திலையும் எதுக்காகவும் ஆஹ் பிச்சை எடுத்தாவது நம்ம பிள்ளை என்ன பண்ணி விட்டுறணும், படிக்க வைக்கணும்னு அந்த காலத்துல சொன்னாங்க, படிச்சுக்கங்கன்னு. இன்னைக்கு நீங்க பிச்சையெல்லாம் எடுக்க வேண்டாம், எல்லாத்தையும் யாரு கொடுக்குறா? அரசாங்கமே செய்யறாங்க. நீங்க அனுப்பி வைக்க வேண்டியது மட்டும்தான் உங்க கடமை, சரியா? நான் வாழ்த்துக்கள்மா. குழந்தைங்களுக்காக வேண்டி ஒரு ஒரு சின்ன கதை சொல்லவா உங்களுக்கு? ஆஹ் அதாவது காமராஜர் கிங் மேக்கரா இருந்தார்ல, அது மாதிரி குழந்தையில ஒரு பையனும், நீங்க தான் நிறைய கிங் மேக்கர்ஸ். ஒரு ஒரு பையன் இருக்கான், ஒரு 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 பையன் இருக்கான். அந்த அங்க வந்து ஒரு கடை இருக்கு, ஒரு ஒரு கடை வியாபாரி இருக்கிறாரு. அவர் கடைக்கு வர்ற எல்லாருக்கிட்டையும் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, ஒரு பையன் வர்றான் அங்க இருந்து ஒரு பையன், அந்த பையனுக்கு பேரு நம்ம என்ன வச்சுக்கலாம்? அந்த பையனுக்கு என்ன வச்சுக்கலாம் பேரு? மகிழன் வச்சுக்கலாமா? மகிழன் கடைக்கு என்ன பண்றான், வர்றான். வர்றப்ப இவர் சொல்றாரு, அந்த கடைக்காரர் சொல்றாரு, இங்க வர்றான் பாருங்க மகிழன், அவன மாதிரி முட்டாளு ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, அவன் தான் அந்த உலகத்திலே மிகச்சிறந்த முட்டாளு அப்படின்னு கடைக்கு வர்றவங்க கிட்ட எல்லாம் சொல்றாரு. ஏங்க அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்ட உடனே, இப்ப பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டுட்டு இவர் என்ன பண்றாரு, என் கையில அஞ்சு ரூபாயும் இருக்கு, பத்து ரூபாய் இருக்கு, உனக்கு எது வேணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அஞ்சு ரூபாய் வேணுமா பத்து ரூபாய் வேணுமான்னு கேக்குறாரு. இவன் என்ன பண்றான், எனக்கு அஞ்சு ரூபாய் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபாயை எடுத்துட்டு இவன் போயிடுறான். போனோடனே இவர் சொல்றாரு, பாத்தீங்களா நான் சொன்னேன்ல இவன் முட்டாள்னு, அஞ்சு ரூபாய் இருக்கு, பத்து ரூபாய் இருக்கு, இவன் பத்து ரூபாயை எடுக்காம என்ன பண்ணிட்டு போறான், அஞ்சு ரூபாயை எடுத்துட்டு போறான் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் வர்றான். அடுத்த நாள் இவர் கடைக்கு வர்றவங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இத சொல்றாரு, இப்ப பாருங்க இவனை மாதிரி முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னு சொல்லிட்டு பாக்குறீங்களா, அஞ்சு ரூபா வேணுமா பத்து ரூபா வேணுமான்னு கேக்குறாரு. இவன் என்ன சொல்றான், அஞ்சு ரூபாயை எடுத்துக்கிட்டு போயிடுறான் பாத்தீங்களா, இப்படி ஒரு முட்டாள் பிள்ளைய நீங்க பாத்திருப்பீங்களா அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி சொல்லி சிரிக்கிறாரு. ஒரு நாள் வந்து அவரே என்ன பண்றாரு, கடைக்கு வர்றவங்க இப்படி பண்ண உடனே கடையில வந்த ஒரு ஒருத்தர் கேக்குறாரு, ஏண்டா டெய்லி அவர் கேக்குறாரு இப்படி, நீ ஏன் என்ன பண்ற பத்து ரூபாயை எடுக்காம அஞ்சு ரூபாயை எடுக்கிறியே அப்படின்னு கேட்கும் போது அந்த மகிழன் என்ன தெரியுமா சொன்னா, இவர் தினம் இந்த விளையாட்டை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு, என்னைக்காச்சும் ஒரு நாள் நான் பத்து ரூபாயை எடுத்துட்டேன்னா அன்னையோட என்ன ஆகி போயிரும், ஆட்டம் முடிஞ்சு போயிரும். நான் அஞ்சு ரூபாயை எடுக்கிறதுனால இவர் தினம் என்ன பண்றாரு, இந்த இந்த ஆட்டத்தை என்ன பண்றாரு ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு பாருங்க, இந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. எனக்கும் தினம் என்ன செய்யுது, அஞ்சு ரூபாய் அஞ்சு ரூபாய் கிடைக்குது. நான் சாப்பிடுற ஐஸ்கிரீமு, எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமு அஞ்சு ரூபா தான், அதனால எனக்கு தினம் அஞ்சு ரூபாய் போதும், நான் இந்த காசை எடுத்துட்டு போய் எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை நான் சாப்பிட்டுருவேன். என்னைக்காவது ஒரு நாள் நான் பத்து ரூபாயை எடுத்துட்டேன்னா அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணிடுவாரு, நிறுத்தி விடுவாரு. அதனாலதான் நான் டெய்லி எனக்கு கிடைக்கணும்னு அஞ்சு ரூபாயே நான் எடுத்துட்டு போறேன் அப்படின்னு. இப்ப இதுல யாரு கிங் மேக்கரு? யாரு? மகிழன் கிங் மேக்கர். எப்படி வேலை செஞ்சான் பத்தியா? பத்து ரூபாய் எடுத்தா ஆட்டத்தை நிறுத்தி விடுவாரு, வேண்டாம் அப்படின்னு. நீங்க எல்லாரும் கிங் மேக்கர்ஸ் தான். நீங்க எல்லாரும் எல்லாத்துலயும் சிறப்பானவங்க நீங்க தான். குழந்தைங்க நீங்க தெரிஞ்சுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் எல்லாத்துலயும் சிறப்பானவங்க யாருன்னு. குழந்தைங்க ரொம்ப ரொம்ப சிறப்பானவங்க குழந்தைங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மீண்டும் பெற்றோருக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், எல்லாத்தையுமே நாங்க தான் செய்யணும்னு நீங்க நினைக்க கூடாது. இந்த தண்ணியை எவ்வளவு விரைவில் நீங்க ஆஹ் மாத்தி விடுறீங்களோ அல்லது அந்த பக்கம் வராம பண்றீங்களோ அது வந்து எல்லாருக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. குழந்தைங்க ரொம்ப பாவம் இல்லையா? ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி இப்படி சாக்கடை போகலாமா? ஆஹ் போக கூடாது. அதுக்கு யாரு முயற்சி பண்ணணும்? நம்ம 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 எல்லாரும் சேர்ந்தாலே போதும். நம்ம சேர்ந்து அந்த வேலையை என்ன பண்ணிடலாம், செஞ்சிடலாம். சரியா? அத முதல்ல நீங்க பாத்துக்கணும். இன்னைக்கு இந்த பள்ளியுடைய விழாவுல கலந்து கொண்டதுல எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. நான் முதல்ல சொல்லிட்டேன், எல்லாருக்கும் கல்வியை கொடுக்கறாங்க, சமமான கல்வியை கொடுத்து நல்ல ஒரு பரிசையும் கொடுக்கறாங்க. உண்மையிலே இந்த கல்வி வளர்ச்சி நாள்ல இன்னைக்கு இந்த இடத்துல இருந்து இந்த விழாவை கொண்டாடுறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான கல்வி வளர்ச்சி நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்றேன். நன்றி. Thank you, thank you. ரொம்ப பிடிச்சிருக்கு சார், ரொம்ப நல்லா.